ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4ல் மூணாவதுல 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். எந்த இரு முழு எண்களுக்கு இடையில் கீழ்காணும் தசம எண்கள் இடம்பெறும் என்பதை எழுதுக. இந்த தசம எண்கள் எந்த முழு எண்களுக்கு இடையில வரும்னு சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இதுதான் முழு எண். அப்போ முழு எண்ணா 3க்கும் 3க்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்? 4. அப்போ 4க்கு நடுவில் வரும் இந்த எண். அந்த மாதிரி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு 2க்கு மேலே 3க்கு கீழேன்னு வரும். அப்போ இது 0னா 0த்துக்கு மேலே 1க்கு உள்ளன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் 3.3 ஆனது 3க்கும் 4க்கும் இடையில் அமையும். அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2க்கும் 3க்கும் நடுவில். அப்போது ரெண்டாவது 2.5 ஆனது 2க்கும் 3க்கும் இடையில் அமையும். அதே மாதிரி மூணாவது கொஷின் 0க்கும் 1த்துக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா 0.9 ஆனது 0க்கும் 1க்கும் இடையில் அமையும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மூணாவதுல 3 கொஷினுக்குமே ஆன்சர் எழுது. புரிஞ்சுதுங்களா?